இவங்க மாநில கட்சிகள்லாம் தேசிய நீரோட்டத்திற்கு வராங்க. தேசிய நீரோட்டத்திற்கு வரும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி congress கட்சி தேசிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி தேசிய கட்சி, தேசிய நீரோட்டம் நாங்கள் தான் பேசணும், எங்க ஸ்பேஸை அவங்க ஆக்குபை பண்ணிடுறாங்க. இப்போ இந்து மதம் மட்டுமே இந்தியாவை ஆள வேண்டும் என்ற ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தில் இன்றைக்கு பாடுபட்டிருக்கின்ற ஒரே தலைவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி.
நீங்கள் சரி, இல்லை சரி, இல்லை இல்லை நம்ம மாநில
வேற தலைவர் வேற யாராவது இருந்தா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை எதிர்க்கின்ற தலைவர் இந்தியாவில் ராகுல் காந்தியை தவிர வேற யாராவது நீங்கள் கை காட்டுங்க பார்ப்போம். dmk க்கு ஆரம்பிக்கும் போது அடிப்படை கட்டமைப்பு எங்கே இருந்தது?
இருக்கான்னு தெரியல.
அதிமுகவுக்கு ஆரம்பிக்கும் போது அடிப்படை கட்டமைப்பு எங்கே இருந்தது?
அதிமுக அதிமுக எப்போ ஆரம்பிச்சு சார்?
bjp க்கு ஆரம்பிக்கும் போது அடிப்படை கட்டமைப்பு இந்தியாவில் ரெண்டு சீட்டுங்க.
அதி வணக்கம், இது brio news நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக Tamil Nadu congress கமிட்டியினுடைய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் கனகராஜ் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். எங்கே சார் போக போகிறீங்க?
நாங்களா இப்போ சென்னையில் இருக்கோம்.
ம் நீங்கள் இல்லை, உங்கள் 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 கட்சி எந்த எந்த பக்கம் போக போகுது?
நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்க, பனையூரா இல்லை
தேனாம்பேட்டை பக்கமாக பனையூர் பக்கமான்னு?
தேனாம்பேட்டை பக்கமாக? தேனாம்பேட்டையா?
ம் அறிவாலயம்.
ஆ, அறிவாலயத்தை சொல்கிறீங்க.
ம் அந்த பக்கமா இல்லை இந்த பக்கமா, பனையூர் பக்கமா?
சி, அது வந்து அகில இந்திய தலைமை மிக விரைவில் டெசிஷன் எடுக்க போகிறாங்க. இன்றைக்கி நாளைக்கும் in one or two days அகில இந்திய தலைமை டெசிஷன் எடுப்பாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் India கூட்டணியில் திமுகவும் இருக்குது, நீங்கள் இருக்கு இருக்கீங்க இல்லையா?
இப்போ வரலும் இருக்கும், இருந்துகிட்ருக்கோம். இன்றைய சூழ்நிலை வரும்
ஆனால் தொடர்ந்து இருப்பீங்களான்றது தெரியல.
தொடர்ந்து இருப்போம். அது subject to All India Congress Committee high command டெசிஷனை பொறுத்து.
இல்லை, இங்கே நான் இப்போது விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் நேரடியாகவே கம்யூனிஸ்டுகள் எல்லாம் அவங்க இருப்பை உறுதி செய்யணும், அங்கே தான் இருக்கோன்றது தொடர்ந்து உறுதிக்குன்றாங்க.
இல்லைங்க, அவங்க வந்து ஏன்னா அவங்க வந்து மாநில கட்சி, நாங்கள் வந்து தேசிய கட்சி.
அது congress உக்கு என்ன பிரச்சனை திமுகவோடன்னு கேட்குறேன். ம்
அகில இந்திய congress கமிட்டி தான் அதை டிசைட் பண்ணோம்.
பொதுவாக இந்த மாதிரி தேர்தல்களில் நீங்கள் கூட்டணியோடு இருக்கும்போது சீட்டு எண்ணிக்கைக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு அகில இந்திய தலைமை பெறும். இந்த தடவை யாரோட இருக்கிறன்றதே ஒரு பிரச்சனை வருதுன்னு கேட்குறேன்.
சரி, இப்போ அதிமுக பாஜகவில் யார் டிசைட் பண்ணுறா கூட்டணியில் இருக்கணும்னு?
அதிமுக பாஜக கூட்டணி புதுசாக இப்போ திருப்பி முளைச்ச கூட்டணி, நடுவில் இல்லாமல் போனது. இப்போ நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்க, அதனால கேட்குறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லைங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி இப்போ ஏற்கனவே இருந்த கூட்டணி தான் திரும்பியும் ரீஃபார்ம் பண்ணாங்க. ரீஃபார்மேஷன் யார் பண்ணா?
அது தேசிய தலைமை தான் உங்களுக்கு முடிவு பண்ணும்.
யார் பண்ணது?
அங்கே அமித்ஷா.
ஆ, அமித்ஷா வந்து பண்ணார்.
ம்
அவர் வந்து அமைச்சிருக்கிறது இல்லை, அது வந்து அச்சுறுத்தப்படுகின்ற ப அச்சுறுத்தப்பட்ட கூட்டணி.
அதை தான் சொல்கிறேன், நடுவில் அவங்க கூட்டணியில் இல்லை சார் அவங்க.
ஏன்னா அங்கே E D, C B I, income tax, T T V Dhinakaran மாட்டேன்னு சொன்னார். இதே நமது எதிர்க்கட்சி தலைவர் திரு edappadi palanisamy அவர்கள் ஒரு வருடத்திற்கு முன்பு செப்டம்பர் இருபத்தி மூணோ இருபத்தி நாலுலேயோ பாஜகவோடு எப்போதும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார். சொன்னவர் தானே.
ம்
அதே போல் டிடிவி தினகரன் வந்து தற்போது உள்ள எதிர்க்கட்சி தலைவரை ஒருமையில் பேசினவர், துரோகி என்று உச்சக்கட்டத்தில் சொன்னவர், நான் செ செத்தாலும் சாவனை தவிர இந்த மாதிரி துரோகியோடெல்லாம் கூட்டணிக்கு போகவே மாட்டேன்னு சொன்னார். உண்டா இல்லையா?
ம்
இப்போ அவர் டிடிவியை கொண்டு வந்து அந்த கூட்டணியில் வச்சாங்க. அவருடைய எண்ணமெல்லாம் டிடிவி என்ன நினச்சாருன்னா, டிவிகேவுக்கு போகிறதா ஒரு பிளான் இருந்தது. ஓபிஎஸ்ஸு, டிடிவிகே, டிவி டிடிவி இவங்கெல்லாம் டிவிகேவுக்கு போகிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, தேமுதிக இவங்கெல்லாம். இப்போது அதை வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் அவருடைய நிர்பந்தத்தினால இன்றைக்கி அவங்கெல்லாம் இதில் சேர வேண்டிய கட்டாயம். அது அச்சுறுத்தப்பட்ட கூட்டணி அதிமுக, டிடிவி.
இல்லை, ஒன் ஒருத்தர் முந்தி முன்பு பேசி இன்னொரு தடவை மாற்றி பேசுவதுங்கிறது எல்லாத்துக்கும் உண்டு. இப்போ நான் உங்கள் கூட்டணியிலேயே உங்கள் கூட்டணியிலேயே உங்கள் கூட்டணியிலேயே ரெண்டாயிரத்தி ஆறில் ஆறுக்கு அப்புறம் நடந்த ஒரு இதில் என்ன சொன்னார் கலைஞர்?
ஆனால் இதே எங்களை ம் ம் ம்
சொன்னார், இனிமேல் காங்கிரஸோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு சொன்னார். திருப்பி சேரலையா நீங்கள்?
அதுதான் சொல்கிறேன், ஒட்டும் கிடையாது உருவம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லியா?
இந்திரா இந்திரா காந்தியை அடித்த இந்திரா காந்தி, அதுதான் சொல்கிறேன், இந்திரா காந்தி அதுதான் சொல்கிறேன், இந்திரா காந்தி அவர்களை தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் நடந்து நேருவின் மகளே அவர்கள் நிலையான ஆட்சி இருக்குன்னு சொல்லலையா, மாறலையா?
சரி,
இந்த மாற்றம்லாம் நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு மட்டும்தானான்னு கேட்குறேன்.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, அன்றைய
வைகோ என்ன சொன்னார்? இப்போ வைகோ ஒரு ரெண்டு தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னார்?
ம்
இவரை பற்றி, உங்கள் குடும்பத்தை பற்றி ஒரு தவறான ஒரு வார்த்தைகள்லாம் உபயோகித்து பேசினார்.
ஆமாங்க
பேசிட்டு உங்களெல்லாம் கேட்டார், காங்கிரஸை கேட்டார், இந்த காங்கிரஸுக்கு கொஞ்சம் கூட வெக்கமானம் இல்லையா திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டார். இன்றைக்கி எங்கே இருக்காரு?
வை
நீங்கள் டிடிவி எல்லாம் சொல்கிறீங்களா, இது உங்கள் கூட்டணிலே உதாரணம் இருக்கேன்றேன்.
நான் என்ன சொல்கிறேன், அப்போது இருக்கிறது வேறு, அது பழையம், இதற்கு முன்பு நடந்தது பழசு.
அது பழசானாலும் புதுசானா அதுதான் சார் பழசு.
இப்போ இன்றைக்கி இன்றைக்கி நான் இன்றைக்கி நிலவரம் என்ன? நான் இன்றைக்கி தேர்தலை சந்திக்க நீங்கள் இப்போ கேட்ட கேள்வி என்ன? இதற்கு முன்பு கூட்டணி எப்போன்னு நீங்கள் கேட்கல. சி இன்றைக்கி நிலவர பிரகாரம் கூட்டணி என்ன, எப்படி ஸ்டாண்ட் இருக்குன்னு கேட்குறீங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அவங்கெல்லாம் அதே மாதிரி தான் கம்யூனிஸ்டும் தேசிய கட்சி.
நீங்கள் எங்கே போவீங்கன்னு எங்களை கேட்குறீங்க. இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கலை, தேர்தல் தேதி அறிவிக்கணும்.
இல்லை அதிருப்தி இருக்கான்னு கேட்குறேன். திமுகவுக்கும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
சி எங்களை பொறுத்தவரையிலும் அது அதிருப்தி த தனிப்பட்ட தொண்டனாக என்னை கேட்டிங்கன்னா அதிருப்தி பலமாக இருக்குது. ஏன்னா சி இப்போ நாங்கள் வந்து ஒரு முப்பத்தாறு வருஷமாக, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் என்னை பற்றி, முப்பத்தாறு வருஷமாக எந்த ஒரு கவுன்சிலர் பதவி, எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி இல்லை.
ம் ம் ம்
ஆனால் கா திமுகவுக்கு திமுகவுக்காக மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற வேண்டும், உதயநிதி வெற்றி பெற வேண்டும் என்று ட்ரிப்ளிகேன் தொகுதியிலையும் குளத்தூர் தொகுதியிலையும் விடிய விடிய நானே நின்று இருக்கு அவருக்காக பிரச்சாரத்துக்கு போனோம், செஞ்சோம். எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். என்ன என்னால் முடிஞ்சது என்னவோ அந்த ஹெல்ப் பண்ணியிருக்கோம், பண்ணாமல் இல்லை. இது போல் திமுக சேலத்தில் இருக்கிற சேலம் மாவட்டத்தில் உள்ள திமுக சகோதரர்களோடும் சேர்ந்து களப்பணி ஆற்றியிருக்கோம். இதை நம்ம எங்களுடைய கட்சி தலைமை சொல்லிடுச்சு, அதுக்காக செய்கிறோம். ஆனால் இன்றைய தேதி வரையிலும் வழக்கறிஞராக இருக்கின்ற எனக்கு ஒரு அறங்காவலர் குழுவில் ஒரு பதவி இல்லை. என்னை போன்றவர்களுக்கு, எனக்குன்னு சொன்னால் தவறு, என்னை போன்றவர்களுக்கு ஒரு அறங்காவலர் குழுவில் படி இல்லை.
ம்
ஐஎன்டியூசியில் எங்கள் யூனியனில் உள்ள அவங்களுக்கு ஒரு ஓடி ஃபெசிலிட்டி இல்லை, ஒரு வாரியம் இல்லை, ஒரு அமைச்சரவையில் இடம் இல்லை. எங்கள் எம்எல்ஏஸு லெட்டர் கொடுத்தா கூட ஒரு ஐம்பத்தாறு லெட்டர் ஐம்பது லெட்டர் கொடுத்தா கூட பொதுமக்கள் பிரச்சனைக்காக கொடுக்கப்படுகின்ற அந்த கடிதத்தை கூட கன்சிடர் பண்ணுறதில்ல. ஏன் என்னோட பிரிவில் இருக்கின்ற தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் துணைத் தலைவராக இருக்கின்ற அஃப்ரோஸ் அகமது என்ற ஒரு இளைஞர், அவர் தெருவில் தெரு வந்து சரி பா பாதைகளை சரி பார்க்கணும், குண்டும் குழியுமாக இருக்குது, அதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. மூணு தடவை கொடுத்து எதுவுமே ரியாக்ஷன் இல்லை. உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு பேசும்போது வார்த்தை போர் முற்று உடனே அவர் மேலே அஃபீஷியலை வந்து இவர் அடிக்க வர்றாருன்னு சொல்லி அந்த ஏஐ கார்பரேஷன் ஏஐ அதிகாரி, அந்த சாலைகள் பராமரிப்பு செய்ய வேண்டிய அதிகாரி கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
ம்
கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இவரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இவர் கம்ப்ளைண்ட் எடுக்கலை. எடுக்காதனால இவர் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இவர் மேலே உள்ளே ரிமாண்ட் பண்ணுறாங்க. நான் அதை பெயிலில் எடுக்கிறேன். எடுத்த உடனே அடுத்த நிமிஷமே அவரை திருப்பியும் குண்டாஸில் போடுறாங்க.
ம்
இது ரா தலைவர் ராகுல் காந்தி வரலும் நான் டெல்லிக்கு சொல்லி இந்த மாதிரி ரிவோக் பண்ணணும் சஸ்பென்ஷனை குண்டாஸை அப்படின்னு சொல்லிட்டு குண்டாஸை சிஎம் கிட்ட சொல்லி ரிவோக் பண்ணோம். இதுதான் எங்கள் நிலைமை. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கொடிகளை எங்கேயுமே வைக்க முடியல.
ம்
கொடி கம்பங்கள் கூட பர்மிஷன் இல்லை. இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு விழா நடத்தணும்னா எங்கள் கொடிக்கு எதுவுமே அதிகப்படியான கொடி ஒரு பத்து கொடிக்கு தான் கொடுக்குறாங்க பெர்மிஷன், ஒரு நூறு கொடிக்கு கொடுக்குறதில்ல. நாங்கள் ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணோன்னா இப்போ மாண்புமிகு மத்திய மைனாரிட்டி பாஜக பாரத பிரதமர் அவர்கள் தமிழகம் வரும்போது கருப்பு பலூன் கட்டுவோம். அட்வான்ஸாக அவங்களுக்கு நாங்கள் எல்லாமே எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம் ஜனநாயக முறைப்படி. அந்த எதிர்ப்பை தெ தெரிவிக்க கூட எங்களை அட்வான்ஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் இதே வந்து இதற்கு முந்தைய ஆட்சி காலத்தில் இபிஎஸ் ஏடிஎம்கே பீரியடில் போராட்டம் பண்ண விட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, அட்வான்ஸாகவே அரெஸ்ட் பண்ணுறாங்க.
இவ்வளவு இவ்வளவு அதிருப்தி வச்சு ஏன் இருக்கணும்னு அது நீங்கள் எல்லாரும் உங்கள் குரல் எல்லாரும் குரலா தேசிய தலைமை சொல்ல வேண்டியதானே திமுக அப்படி பண்ணுதுன்னு.
இவ்வளோ அதிருப்தி இல்லை. அதை தான் சொல்ல வரேன், இருங்க. இது இப்போ இன்றைக்கி நாங்கள் வந்து சவுத்தில் மூணு மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், இந்த மதுரை கீழே உள்ள எல்லா மாவட்டங்களும், தேனி, இதில் எல்லாமே congress வந்து சாலிடாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற ஐம்பது தொகுதிகளில் பிரதானமாக இருக்கிறோம். ஐம்பது தொகுதிகளில் தமிழ்நாட்டில் பிரதானமாக இருக்கிறோம்.
அவ அதை தான் அவங்க சொல்கிறாங்க.
திமுகவை விட வாக்கு வங்கி அதிகமாக.
மூவாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு தான் ஒரு தொகுதி இருக்கின்றார் தளபதி முந்தா நாள்.
ஆமாங்க, அவர் யார் தளபதி? அவர் கோ தளபதி வந்து என்ன மூகா தளபதி?
அவர்
என்ன தளபதி மு க ஸ்டாலினா?
மதுரையில் மதுரையில் அவர் மாவட்ட செயலாளர் அவர்.
ஆமாங்க, அவர் வந்து என்ன தளபதி மு க ஸ்டாலினா? இல்லையா, அவர் ஆர்டினரி ஒரு மதுரையில் ஒரு யாரும் அட்ரஸ் இல்லாத தளபதி.
இல்லை, திமுக காரங்களோட எண் திமுக காரங்களோட எண்ணமே அப்படி தான் இருக்குன்றாங்க.
அவரை பற்றி பேசாதீங்க. ஏங்க, அதை தான் நான் சொல்ல வரேன்.
இவ்வளவு பலம் இல்லாத congress உக்கு எதுக்கு அதிகார பறிவுன்னு கேட்குறாங்க.
இதில் சி பலன் நான் என்ன சொல்கிறேன் சார், கார்த்திக் சார், நீங்கள் புரிஞ்சுக்கங்க. எல்லாருமே வந்து இந்த இந்த வாதத்தை வைக்கிறாங்க. யூடியூபர்ஸ்லேருந்து நிறைய பேர் தொலைக்காட்சிகளில் இந்த வாதம் வருது, congress கட்சிக்கு பலம் இல்லை.
ம்
நான் என்ன சொல்ல வரேன், congress கட்சி இன்றைக்கி போட்டியிட்ட தொகுதிகள் எத்தனை? இருபத்தஞ்சி. வெற்றி பெற்ற தொகுதிகள் எத்தனை? பதினெட்டு.
பதினெட்டு.
இப்போ போட்டியிட்ட உள்ளாட்சி மன்ற இது தேர்தல்களில் எவ்வளோ இடங்கள்? சொற்ப இடங்கள். மேயராக நின்னது எத்தனை? ஒன்று. டெப்டி மேயர் ஒன்று, இவ்வளோ தான். இப்போது எந்த இடத்துல போட்டி இருக்கோ அங்கே தான் வந்து பூத் ஏஜென்ட்ஸ் வருவாங்க, தொண்டர்கள் பலம் வரும், அதுக்கப்புறம் தான் கட்சி பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கும். சரி, போட்டி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி இல்லை, பாராளுமன்ற தொகுதி முப்பத்தொம்பது தொகுதியிலையும் போட்டி இல்லை, முப்பத்தொம்பது தொகுதியிலையும் போட்டி இல்லை, பத்து தொகுதிகளில் தான் போட்டி.
ம்
போட்டியே இல்லாதப்போ போ இருபத்தஞ்சி தொகுதிகளில் மட்டுமே இன்றைக்கு நான்கு சதவிகிதம் பெற்றிருக்கின்றோம். நீங்கள் இதே பாராளுமன்றத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாக்கு சதவிகிதம் பத்துலேருந்து பதினொன்று எங்களுடைய வாக்கு சதவிகிதம் பாராளுமன்றத்துக்கு பத்துலேருந்து பதினொன்று. சட்டமன்ற தேர்தலுக்கு என்னங்க?
அந்த ரேஷியோவே மாறிடுச்சு. முந்தி சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரு ரேஷியோ இருந்தது இல்லையா தமிழ்நாட்டில்?
ம் ஆமாம்
congress தேசிய கட்சியான congress, இப்போ தானே இப்போ bjp வந்திருக்கு.
ஆமாம்
அப்போ வந்து congress உக்கும் congress நீங்கள் அதிமுகவோட நின்னாலும் சரி திமுகவோட நின்னாலும் சரி, பாராளுமன்றத்துக்கு அதிகமான தொகுதிகள் தேசிய கட்சியும், சட்டமன்றத்துக்கு அதிகமான இது வந்து எண்ணிக்கை வந்து இங்கே இருக்கிற மாநில கட்சியும் அப்படி தானே இருக்கும் எப்பயுமே. எம்ஜி எப்பயுமே அந்த இருந்த
ஆமாங்க. இப்போ முன்னாடி எம்ஜிஆர் பீரியடில் எம்ஜிஆர் பீரியடில் இருந்தது, கலைஞர் பீரியடில் இருந்தது.
எல்லாம் இருந்தது இல்லையா?
அப்போ என்னென்னா காரணம் இல்லைங்க, அப்படி இல்லைங்க, கட்சி வலுவிழுந்ததுக்காக இல்லை.
அது அது இப்போ மாறி போனது காரணம் கட்சி வலுவிழுந்து போச்சுங்கிறது தானே காரணம். ம்
சரி, இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தேசிய கட்சிக்கு தேசிய கட்சியாக நாங்கள் இந்திரா காந்தி பீரியடில் இருந்தவர்களும் அன்னைக்கு தலைமை வந்து இங்கே மாநிலத்திலிருந்து போகிற முதலமைச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க நடத்தின கட்சி நடத்தின விதம் அதிமுக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஃபார்முலா என்னென்னா, டெல்லி உங்களுக்கு, Tamil Nadu எங்களுக்கு, Tamil Nadu டில் எங்களுடைய ஆட்சி, டெல்லியில் உங்களுடைய ஆட்சி, நாங்கள் உங்களுக்கு அனைத்து ஆதரவும் கொடுக்கின்றோம்.
ம்
நீங்கள் முப்பத்தொம்போது பாராளுமன்ற உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட முப்பது எம்பிக்கள்
பதினொன்று இவங்க நிற்பாங்க, இது நீங்கள் நீங்கள் தான் இந்த
இந்த ஃபார்முலா இருந்தது. அந்த ஃபார்முலா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போது மாநில அரசியல் செய்கின்ற ஒரு கட்சிக்கு தேசிய பார்வை கிடையாது, தேசிய நீரோட்டத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மாநில உரிமைகளை காப்பதில் தான் அவங்களுடைய குறிக்கோள். இப்போ மாநில சுயாட்சி உதாரணத்துக்கு சொல்லுவோமே, அண்ணா வைத்த வாதம் தான், மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி.
கூட்டாட்சி.
இப்போ மாநில சுயாட்சிகள் என்னென்னா, தமிழ்நாட்டு மக்களினுடைய மொழி கொள்கை, கல்விக் கொள்கை, இன கொள்கை, கலாச்சார கொள்கை, இடஒதுக்கீடு கொள்கை, இதையெல்லாம் தாங்கி நிற்கணும், இதை பிரதிபலிக்க வேண்டும்.
ம்
மொழி கொள்கை, க மொழியும் கலாச்சாரமும் தான் மெயின். இதில் வேறு எந்த மொழியும் உள்ளே வரக்கூடாது. இது மாநில சுயாட்சி. இப்போ அதே போல் தேசிய தேசியத்தில் எடுத்துக்கிட்டால் இந்த மத்தியிலே கூட்டாட்சின்னா அனைத்து மாநிலங்கள உரிமைகளையும் காப்பாற்றுகின்ற ஆட்சி.
அனைத்து மாநில கல்வி உரிமை, மொழி உரிமை காப்பாற்றுகின்ற ஆட்சி, உணவு உரிமை, உடை உரிமை எல்லாமே அதில் வந்து அடங்கிடுது.
ம் எல்லாமே. ம்
ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, ஆஃப் லேட்டாக இந்த ரீசெண்டாக இவங்க மாநில கட்சிகள்லாம் தேசிய நீரோட்டத்திற்கு வராங்க.
ம்
தேசிய நீரோட்டத்திற்கு வரும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆல்ரெடி congress கட்சி தேசிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி தேசிய கட்சி, தேசிய நீரோட்டம் நாங்கள் தான் பேசணும், எங்கள் ஸ்பேஸை அவங்க ஆக்குபை பண்ணிடுறாங்க.
ம்
குறிப்பாக நீங்கள் பார்த்துக்குங்க, இடஒதுக்கீடு இருந்தாலும் சரி, மா மகளிர் மாநாடாக நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஓபிசி மாநாடாக நடத்துவதிலும் இருந்தாலும் சரி, தேசிய கொள்கைகளை மாநில கட்சி எடுக்கக்கூடாது. ஆனால் இப்போ அவங்க வந்து அந்த ஸ்பேஸை எடுத்துக்கிறாங்க.
அது யார் மேலே தவறுன்ற விட்டது யார் மேலாம் தேசிய கட்சி மேலே.
தவறு. இப்போ எங்கள் எங்கள் இப்போ இவங்க என்ன பண்ணணும் தார்மீகமாக?
தேசிய கட்சிங்க ஆக்டிவாக இருந்திருந்தா ஆ
இப்போ அதே போல் நாங்கள் என்ன உள்வாங்கியிருக்கோம், தேசிய இந்திய தேசிய congress கட்சி தேசிய கட்சியாக இருந்தாலும் தமிழக மக்களினுடைய மொழி, கல்வி, இடஒதுக்கீடு, சமூக நீதி, இது மூணுலேயும் காம்ப்ரமைஸே இல்லை, நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். எப்படின்னா, ஒரு தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் இருமொழி கொள்கை. இப்போது மும்மொழி இந்தியை திணிப்பு இருக்க வேண்டும் என்றால் அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டால் அது மூன்றாவது மொழியாக அவர்கள் தேர்ந்தெடுத்துக்கலாமே தவிர, ஆப்ஷனலாக தான் இருக்கணுமே தவிர, நீங்கள் கட்டாய மும்மொழி கொள்கை கொள்கைக்கு எதிராக இருக்கிறோம். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் எங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் அது இருக்குது.
இல்லை நீங்கள் நீங்கள் சொ
ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அடுத்தது பெரியார், தந்தை பெரியாரினுடைய சமூக நீதி கோட்பாட்டு சித்தாந்தத்தை ஏற்றுக்கிறோம் நாங்கள். இப்போ எதுக்காக ஏற்றுக்கிறோன்னா, எங்களுக்கு இந்துத்துவா வேணும். அதே போல் இந்துத்துவா பெயரை பெயரை சொல்லிக்கொண்டு ஒரு சமூகம் அந்த பெயரை வைத்துக்கொண்டு வர்ணாசிரம தர்மத்தை போதிக்கின்ற நிலைமையில் இருக்கும்போது, பாகுபாடுகளை பிரிக்கும் போது எங்களுக்கு தந்தை பெரியாரினுடைய கண்ணாடி தேவை.
ராகுல் காந்தி நான் பிராமணர்னு சொல்கிறாரு.
அதை தான் சொல்கிறேன். என்னங்க
ராகுல் காந்தி நான் பிராமணர்னு சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில்.
சரி, நீங்கள்
அவர் நான் இந்துன்னு சொல்கிறாரு. இந்த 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 இந்துத்துவ எதிர்ப்பு இருக்குல்ல, அதை நீங்கள் வட மாநிலங்களை காட்டுங்களேன் பாப்போம். அங்கே காட்ட மாட்டேங்கிறீங்களே, ஏன்னா ஓட்டு போயிரும்னு.
இந்துத்துவா எது இல்லையே, இந்துத்துவா எதிர்ப்புன்னே நான் இப்போ சொல்லியே, சாரி, நீங்கள் நான் நீங்கள் தவறாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
அதை தான் நீங்கள்
அருமைத்தலைவர் ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் இந்துக்களுக்கு முக்கியத்துவம் தர்றாரு. அதே போல் இல்லைங்க, அதுக்காக இல்லைங்க, ஓட்டுக்காக இல்லைங்க.
ஏன்னா அங்கே ஓட்டு இருக்கு, அங்கே ஓட்டு இருக்குன்ற. ம்
ஓட்டுக்காகனா அன்றைக்கே அவர் பிரதமர் பதவி ஏற்றிருக்கணும். டாக்டர் மன்மோகன் சிங் இருக்கும்போது மெஜாரிட்டி இருந்த பிரதமர் பதவி வேண்டான்னு சொன்னவர், வேண்டாம் டாக்டர் மன்மோகன் சிங் இருக்கட்டுன்னு விட்டு கொடுத்தவர். சரி, எங்கள் அருமைத்தலைவர் ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இந்தியாவில் இருக்கக்கூடாது, ஜனநாயகத்துக்கு எதிரானது. இந்திய ஜ இந்திய நாடு ஜனநாயகவாதி நாடாக அறிவிக்க இருக்க வேண்டும். எப்போதும் போல மதசார்பின்மையை தாங்கி இருக்க வேண்டும், சமூக நீதியை தாங்கி இருக்க வேண்டும், மொழி உரிமை, கல்வி உரிமை அனைத்து மாநிலங்களும் காக்கப்பட வேண்டும். இதுதான் எங்கள் சித்தாந்தம்.
ம்
இப்போ இதை மத உரிமைன்னு சொல்லிட்டு இப்போ இந்து மதம் மட்டுமே இந்தியாவை ஆள வேண்டும் என்ற ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தில் இன்றைக்கு பாடுபட்டிருக்கின்ற ஒரே தலைவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி.
நீங்கள் சரி இல்லை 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 நம்ம மாநில
வேற தலைவர் வேற யாராவது இருந்தா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை எதிர்க்கின்ற தலைவர் இந்தியாவில் ராகுல் காந்தியை தவிர வேற யாராவது நீங்கள் கை காட்டுங்க பார்ப்போம்.
நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் India முழுவதும் சொன்னீங்க.
எங்கே இருக்காங்க? India முழுவதும். ஆ India முழுவதும்.
அங்கே நீங்கள் அங்கே இந்துத்துவ எதிர்ப்புலாம் நீங்கள் பலமாக அங்கே நீங்கள் பண்ண முடியாது.
என்னங்க ஏங்க நான் திருப்பி திருப்பி நீங்கள் பாருங்கள், உங்கள் கேள்வியில் தவறு இருக்குது, சி உள்நோக்கமும் இருக்குது.
அங்கே நீங்கள் வடநாட்டில் நீங்கள் இந்துத்துவ பெருசாக பண்ணுறதே கிடையாது.
இந்துத்துவ எதிர்ப்புன்னு நான் சொல்லவே இல்லையே. நாங்கள் இப்போ எதை எது எதுக்குறோன்னு சொல்கிறோம்? இந்துஸை எதுக்கல, அந்த இந்துத்துவவாதிகளை எதுக்குறோம்.
நான் இந்து அதைத்தான் அதைத்தான் நான் சொன்னேன்.
இந்துத்துவவாதிகளை எதுக்குன்ற தவிர இந்துத்துவா சுத்த இந்துயிஸ்தை எதுக்கல. புரியுதா? சாரி, நீங்கள் திரும்பியும் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் கேட்டகரைஸ் பண்ணுறேன். இந்தியனாக வாழ வேண்டும் என்று தான் சொல்கிறோமே தவிர இந்துவா இந்து மட்டுமே இந்தியன் இந்தியாவில் வாழ வேண்டும் என்பது எங்கள் கோட்பாடு கிடையாது.
நீங்கள் சொல்றது புரியுது. நீங்கள் சொன்ன ஆ bjp அப்படி சொல்ல இந்து ராஷ்டிரம் இந்து ராஷ்டிரம் அமைப்பேன்னு சொன்னாங்களா?
bjp அப்படி தானே சொல்கிறான். ஏங்க ஏன் இல்லைங்க, நீங்கள் நீங்கள் புரியாமல் பேசிட்டு இருக்கிறீங்க.
நீங்கள் தான் சொல்றீங்க அவங்க மேலே. அது அது எப்படி சார்?
இருங்க, ஏங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் என்ன?
அவங்க ஒரு மேனிஃபெஸ்டோல ஆர்எஸ்எஸ் எதுக்கு போறீங்க?
இருங்க இருங்க, நான் வேண்டாங்க இன்னைக்கு ஆர்எஸ் ஏங்க இருங்க, நான் நீங்கள் இப்போ நாலு கேள்வி கேட்டீங்க, உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
திக சித்தாந்தத்தை வந்து திமுக ஏத்துக்கிறீங்களா என்ன சார்? ம்
ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் என்ன
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து எங்க அரசியல் கட்சியா?
சொல்லுங்கன்றேன். ஏங்க தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லை நான் சொல்கிறேன்.
ஆர்எஸ்எஸ் அரசியல் கட்சியா?
இல்லை இல்லை, இப்போ யார் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஆதரவில் தாங்க bjp ஆட்சி செய்யுது.
ஆதரச அதெல்லாம் அதெல்லாம் நீங்க ஆர்எஸ்எஸ் ஆதரவு திகாவோட திகாவோட கொள்கை தான் திமுகவுக்குமா?
ஆமாங்க, ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதரவில் தானே. ஏங்க பிஜேபியினுடைய தாய் எதுங்க? bjp தாய் எதுங்க?
அதான் சார், அரசியல் கட்சி எது அதுதான் பேசணும்.
ஏங்க அரசியல் கட்சி bjp.
அங்க அவங்க மேனிஃபெஸ்டோட என்ன சொல்லியிருக்காங்க அதை மட்டும் பாருங்க
அந்த சித்தா இருங்க வரேன், சித்தாந்தத்தை சித்தாந்தத்தை கொடுப்பது ஆர்எஸ்எஸ், சரியா?
சார். யாரோட நான் என்ன கேட்குறேன், தேர்தல் மேனிஃபெஸ்டோல அந்த வார்த்தையை சொல்லியிருக்கா?
ஆ நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு பயம் வருது. ஏன்னா நம்ம வந்து ஒத்துக்கிட்டோம்னா ஆர்எஸ்எஸ் ஆட்சின்னு ஒத்துக்கிட்டோம்னா தவறாக போயிடுமேன்னு நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு நினைக்கிறீங்க.
எனக்கு என்ன தவறா போகுது? எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏன்னா நமக்கு ஈடியா வரப்போகுது, நம்மகிட்ட என்ன இருக்கு ஈடி வர்றதுக்கு?
ஏன் பயந்துக்கிறீங்க? நீங்கள் Tamil Nadu ல தாங்க இருக்கேன், திராவிட நாடுங்க, பயப்படாதீங்க. நம்ம இருக்கிறோம், இந்து திராவிட நாடு, இந்து திராவிட நாடு நம்ம இருக்கிறோம்.
dravida model? ம்
எங்கள் பாலிசியை பொறுத்தவரையிலும் இந்து டிராவிடியன் பாலிசி, அவ்வளோதான். சரி, நாங்கள் என்ன சொல்கிறோன்னா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் என்பது நான் உங்களுக்கு சொ தெரியலனாலும் சொல்கிறேன். அவங்களுடைய சித்தாந்தம் வந்து India என்ற இந்து இந்துஸ் மட்டுமே வாழ வேண்டும், இந்துஸ் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஒற்றை முழக்கம். அடுத்தது கான்ஸ்டியூஷனில் அந்த மதச்சார்பின்மை பிரையாம்பிள் இருக்குது. பிரையாம்பிள் ஆஃப் the constitution என்னென்னா India is a sovereign secular country. இப்போ அந்த செக்குலர் என்ற வார்த்தையை எடுக்கணும், இதுதான் அவங்க அஜெண்டா. சரி, இப்போ காந்தியை கொண்டு வந்து யார்? சுதந்திரம் வாங்கி கொடுத்த த இந்தியாவின் தந்தை மகாத்மா காந்தியை கொண்டது யார்? யார்? எந்த இயக்கத்தை சார்ந்தவர்? எந்த சித்தாந்தத்தை சார்ந்தவர்?
சித்தாந்தத்தை சார்ந்த இயக்கத்தை சார்ந்த சொல்லுங்க, சித்தாந்தத்தை சார்ந்தவர்னு சொல்லுங்க.
கோட்சே. இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் இருங்க. சித்தாந்தம் ஆர்எஸ்எஸ்.
அதுக்கப்புறம் அதே ஆர்எஸ்எஸ் அதே ஆர்எஸ்எஸ் தடையெல்லாம் நீக்கி இப்போ ஆர்எஸ்எஸ் இருக்கு. இப்போ தடையெல்லாம் தடை இல்லை.
ஆமாம், மூணு தடவை மன்னிப்பு. ஆமாங்க, மூணு தடவை.
விடுதலை புலிகள் இயக்கத்தை போன்ற தடை செய்யப்பட்ட இயக்கம் கிடையாது இப்போ ஆர்எஸ்எஸ் இருக்கா?
ஆமாங்க.
அப்போ அந்த ஆர்எஸ்எஸோட கொள்கைகளை நீங்கள் வந்து தவறுன்னு சொல்றீங்க, அது காந்தியை சுட்டுக் கொன்னாருன்னு சொல்றீங்க இல்லையா?
ஏங்க, பதிவு செய்யப்படாத ஒரு சங்கம் தாங்க ஆர்எஸ்எஸ். இந்தியாவில் பதிவு செய்யப்படாத ஒரு சங்கம் எதுன்னா ஆர்எஸ்எஸ். இன்றைக்கி வரலாம் அவங்க எங்கேயுமே பதிவு பண்ணது கிடையாது. இன்றைக்கி ஆர்எஸ்எஸ்க்கு ஃபண்ட்ஸு இது அக்கௌண்ட்ஸே கிடையாது, ஆடிட்டிங்கும் கிடையாது. பிஎம் கேருக்கு எப்படி ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் இல்லையோ அதுக்கும் இல்லை.
நீங்கள் இந்து இப்போ இந்த ஹெல்த் மினிஸ்ட்ரியில் நாலு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் எல்லாம் double nine double nine nine double nine double nine nine அந்த நம்பர் போட்டு கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கு மேலானவர்கள் இன்சூரன்ஸை எடுத்திருக்காங்க. பிஎம் கேர் இன்சூரன்ஸை போச்சு. ஊழல் வந்து பயங்கரமாக இருக்குது இன்றைக்கி. எல்லாமே நாடு அதானி கையில் இருக்குது. இந்திய பொருளாதாரத்தை பற்றி பேசணுன்னா இந்திய ஒரு பர்சன்ட் உள்ள மேல்தட்டு மக்கள்கிட்ட தான் இன்றைக்கி India இந்திய பொருளாதாரமே இருக்குது. அதாவது ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன், கம்யூனிசம் பேசுகிற, சோசியலிசம் பேசுகிற, அதாவது பொருளாதாரம் எல்லா மக்கள்கிட்டையும் இல்லை, ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட, அது ஒற்றை மனிதனான அதானிக்கிட்டையும் அம்பானிக்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
சரி, இப்போ சரி இப்போ நீங்கள் இப்போ மாநில அரசியலுக்கு வந்துடுவோம், முடிய போகுது, அதனால சொல்கிறேன்.
சொல்லுங்கள். ம்
இப்போ நீங்கள் தவெகவோட கூட்டணி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதான் காங்கிரஸுக்கு இவங்க சொல்கிறபடி இருந்தால் அதான் வச்சு இருந்தால் ஒருவேளை இருந்தால் அது தாவேக்கான்றது புதுசாக ஆரம்பித்த கட்சி, அவங்களுக்கு இன்னும் அடிப்படை பலம் இருக்கான்னு தெரியல, அடிப்படை கட்டமைப்பு இருக்கான்னு தெரியல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இருக்கான்னு தெரியலை.
வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம் இருந்தால். ம் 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 ஏங்க dmk க்கு ஆரம்பிக்கும் போது அடிப்படை கட்டமைப்பு எங்கே இருந்தது? அதிமுகவுக்கு ஆரம்பிக்கும் போது அடிப்படை கட்டமைப்பு எங்கே இருந்தது?
அதிமுக அதிமுக எப்போ ஆரம்பிச்சு சார்?
bjp க்கு ஆரம்பிக்கும் போது அடிப்படை கட்டமைப்பு இந்தியாவில் ரெண்டு சீட்டுங்க.
அதி ஆமாம் சார், ஜனச சார் நான் என்ன சொல்கிறேன், ஜனசங்கம் இருக்கும்போது ரெண்டு சீட் முதல்ல ரெண்டு கேச்சு, அதைத்தான் சொல்கிறேன்.
என்னங்க அடிப்படை கட்டமைப்பு பற்றி பேசுகிறீங்க? புது புதிய கட்சிங்க, புதிய கட்சி, புதிய கட்சி.
புதிய கட்சி நீங்கள் சொல்கிற எம்ஜிஆர் சொல்கிறீங்கல்ல, எம்ஜிஆர் வந்து ஒரு கட்சியிலேருந்து வெளில வந்தவர்.
ம் ஆ ம் ஆமாம். அப்போ அடிப்படை கட்டமைப்பு எங்கே இருந்தது?
அது எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்து எழுபத்தி ஏழில் பொது பொது தேர்தல் நின்னார். நடுவில் ஒரே ஒரு பை எலெக்ஷன் மட்டும்தான் நின்றுது இல்லையா?
ம் ம் ம்
இங்கே இவங்க ஆரம்பித்து கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அந்த ரசிகர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, அது கட்டமைப்பாக இருக்காது. காங்கிரஸும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வலு கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும்.
ஏங்க சரி, அப்போ நான் சொல்கிறேன், நமது முன்னாள் முதல்வர் திரு மறைந்த ஜெ ஜெய புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆரம்பிக்கும்போது சேவல் சின்னத்தில் நிற்கும்போது எங்கே கட்டமைப்பு இருந்தது?
அதிமுக ரெண்டா உடஞ்சிச்சு சார். அதிமுகவோட கட்டமைப்புலாம் இருந்ததுல்ல, அது ஒரு கட்சியாக இருந்த கட்சி ரெண்டா உடையிறதுக்கும்
நான் கேட்குறத நான் என்ன கேட்குறேன், அதை தாங்க. அப்போ கூட கட்டமைப்பு இல்லை, ஆரம்பித்தாதான் வரும். சரி, இப்போ அதை தான் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, தேர்தல் களத்தில் போட்டியிடும்போது தான் கட்டமைப்பு வரும், அவ்வளோதான்.
அப்ப தாவே அப்ப அப்ப திமுகவோட அது அத அப்ப அப்ப வந்து இல்ல திமுகவோட தவெக
ஏங்க நீங்கள் ஃபவுண்டேஷன் இருங்க, நீங்கள் ஒரு வீடு கட்டணுன்னா என்ன பண்ணணும்? முதல்ல ஃபவுண்டேஷன் வேணும்.
அதைத்தான் நான் இங்க சொல்றேன்.
இப்போ நீங்கள் ஃபவுண்டேஷன் எங்கே போட முடியும்? தேர்தல் களத்தில் தாங்க போடுவாங்க, போட்டியில் தாங்க போட முடியும்.
அதற்கு அதுக்கு முன்னா முன்னால உங்களுக்கு அது என்ன சார் அது இறந்து நீங்க சார் தேர்தல் தேர்தலில் நீங்க வேட்பாளர் தான் அறிவிக்கலாம், அதற்கு முன்பாக பூத் கமிட்டி லெவல்ல இருந்து அங்கே வேலை பார்க்க வேணாமா?
முன்னால் எப்படி ஏங்க தேர்தலே இல்லாமல் வெறுமனை முன்னால் கட்டமைப்பு கட்டமைப்புனா எப்படிங்க? ஆமாம், என்ன வேலை பார்க்குறீங்க?
ம்
பூத் கமிட்டிக்கு ஏன் இப்போ பூத் கமிட்டி பூத் கமிட்டியை நம்பி இப்போ வாக்காளர்களுக்காங்க?
அவங்க வாக்காளரை கொண்டு வர வேணாமா? டிவியில் பார்த்தப்பல ஓட்டு போட நினைக்கிறீங்களா?
வாக்கா பூத் கமிட்டி வந்து வாக்காளர்களை செக் பண்ணுற செக் பண்ணுற ஏஜென்ட்ஸ்.
ம் அந்த சார் அடிப்படை அடிப்படை கட்டமைப்பு வேணாமா சார்?
என்னங்க நீங்கள் என்ன கார்த்திக் சார், நீங்கள் இதை கூட தெரிஞ்சுக்காம ஏங்க பூத் கமிட்டி ஏஜென்ட் ஒர்க் என்னங்க?
ம் சார்
ஓட்டர்ஸ் வந்து எந்தெந்த தெருவில் யார் இருக்காங்க, எத்தனை பேர், அவ்வளோதான் அவ்வளோதான்.
சார் எந்தெந்த தெருவில் எத்தனை பேர் இருக்கான்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு கட்டமைப்பு வேணும் சார்.
இது
ஆளு தான் கட்சி யாருன்னு ம் நானே சொல்றேன்.
சார் அது ஆட்டோமேட்டிக்காக பண்ணுவாங்க சார். இப்போ எதிர்கட்சி திமுக இருங்க இருங்க, எந்தெந்த வார்டில் எந்தெந்த ஆளுங்க வாக்கு இருக்குன்னு திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தெரியும்.
ம் ம் ம்
இப்போ எங்களை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ தவெகவை பொறுத்தவரையிலும் இது ஃபஸ்ட் எலெக்ஷன், அவங்களுக்கு இனிமேல் தான் தெரிய வரும்.
உங்களை போன்றவர்கள் இருந்தால் அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்.
இப்போ கண்டிப்பாக பக்கபலமாக இருக்கும்.
அப்போ நீங்கள் தவெகவோட தான் போகிறீங்க, திமுக வேணான்னு.
ஏங்க, நாளைக்கு எங்களுடைய அகில இந்திய தலைமை அருமைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி என்று அறிவித்தால் அவர்களோடு தான் செல்வோம். இதில் என்ன சந்தேகம்?
இல்லை, அறிவிக்கிறதுக்கு தமிழ்நாடு காங்கிரஸில் தயாராக இருக்கீங்க எல்லாரும்.
ஏங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தயாராக இல்லைங்க, தவறாக பேசுகிறீங்க.
ம் ம்
சரி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் ஏற்கனவே அங்கே டெல் நியூ டெல்லியில் ஒரு சிறப்பு கூட்டம் நடத்தி அதில் கூட்டணி பற்றி யாரும் எந்த விதமான கருத்து பொதுவெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த ஆர்டர் எனக்கும் அப்ளிகபிள் ஆகும். எங்களை பொறுத்தவரையிலும் எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொ கூறுவார்கள். அதை வைத்து தான் நாங்கள் கூட்டணி சேருவோம். சப்போஸ் நீங்கள் கேட்குற அந்த ப்ரிசம்ஷன் பாயிண்ட்டுக்கு வரேன். நீங்கள் புரட்சி தளபதி விஜய் அவர்களுடைய கட்சியோடு கூட்டணி வைத்தால் எங்களுக்கு பலம் நூறு சீட்டு, ஒரு முதலம் துணை முதலமைச்சர், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு முதலமைச்சர், நாங்கள் நூறு இடத்துல போட்டியிடுவோம்.
ஆட்சியில் ப ம்
எங்களுடைய வாக்கு சதவீதம் நாலு சதவீதத்திலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரும். அவருக்கு ஒரு பத்து பாஞ்சு சதவீதம் இருக்கும். ஸோ டோட்டலாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் வரலாம் என்று இருக்கலாம் என்று நாங்கள் கணிக்கின்றோம். எங்கள் எங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
திமுக திமுகவோட போனால் பிரகாசமாக இருக்காது இல்லை, உங்களுக்கே தெரியுது.
பிரகாசமாக இருக்கணும். திமுகவோடு இல்லை இல்லை திமுகவோடு இருப்பதால் எங்களுக்கு என்ன இருக்கும்?
ஒன்றும் பிரகாசம் இல்லை.
எங்களுக்கு எம்எல்ஏஸ் இருப்பாங்க. அந்த எம்எல்ஏஸ் ஒரு பதினெட்டு பேர் இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க.
அதை தான் சொல்கிறேன்.
தவிர Tamil Nadu முழுவதும் போட்டி இருக்காது.
அதான் திமுகவோட இருக்கிறது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க.
ஏங்க என்ன வேஸ்ட்டுன்னு சொல்லிங்க. சரி, திமுக கூட்டணியில் இருந்தால் எங்களுக்கு போட்டி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரலும் இருக்கும். நீங்கள் வேட் மாற்று கட்சி இப்போ வேறு யார் இருந்தாலும் சரி, மூன்றாவது கட்சி ஒன்று எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்கள் தலைமை ஏற்றுக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கூறினால் தமிழகத்தில் எங்களுடைய வாக்கு சதவிகிதம் வளரணும். ஏங்க, நாங்கள் என்ன ஆண்டி மடமாக நடத்துகிறோம்? இல்லை நான் என்ன அரசியல் சன்னியாசியா? ஏங்க ஒரு அறங்காவலர் குழு போட மாட்டீங்க? ஏங்க சொல்கிறதுக்கே ச சங்கடமாக இருக்குது. உயர்நீதிமன்றத்தில் கூட ஒரு ஏஏஜி திரு சகோதரர் ராஜா அவர்களுடைய பரிந்துரையில் வந்தது. ஒரு ஸ்பெஷல் கவர்மெண்ட் பிளேடர் மத்திய உள் முன்னாள் உள்துறை அமைச்சருடைய ரெக்கமெண்டேஷனில் வந்தது. மீதி எதுவுமே உயர்நீதிமன்றத்தில் சம பங்கே இல்லையே, வழக்கறிஞருக்கே எதுவுமே இல்லையே, கொடுக்கவே இல்லையே.
கரெக்ட்.
ஏங்க வார்டில் கொடுக்கலாம். ஓடி ஏங்க ஓடின்றது என்னங்க? டிரைவர் டிரைவருக்கு ஏதாவது எம்டிசியில் யூனியனில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு ரெண்டு பேர் அந்த அவங்க வயது வயது மூப்பின் காரணமாக, அதாவது அறுபதுலேருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஓடி கேட்பாங்க.
ம்
அதை கூட கொடுக்கலிங்க. நாங்கள் இப்போ அது கூட இல்லாமல் தான் இருக்கோம். நீங்கள் நாங்கள் அது எங்களை எங்களுடைய இதை விடுங்க. எங்களை எங்கள் கோரிக்கை என்னென்னா மக்கள் கோரிக்கை தான். பழைய ஓய்வூதிய திட்ட திட்டத்தை அறிவிக்க வேண்டும், மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும். அதாவது திமுக எந்தெந்த வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ அதை நிறைவேற்ற வேண்டும், அவ்வளோதான்.
இதெல்லாம் எப்போ எப்போ தேர்தல் தேர் தேர்தல் காலத்தில் நாலரை வருஷம் நாலே முக்கால் வருஷம் முடிச்சுட்டு இப்போ நீங்கள் மின் கட்டணத்தை குறைக்கணும், பழைய ஓய்வு திட்டம் அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷமாக என்ன சொன்னீங்க?
ஆமாங்க, உதயமின் திட்டத்தை வேண்டான்னு சொல்லியிருக்கணும். திரு இல்லைங்க, முன்னாள் முதலமைச்சர் திரு இபிஎஸ் அவர்கள் அவர் தான் உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட்டார். அதனால தான் இப்போ இந்த பிரச்சனை.
இப்போ இவங்க வந்து கேன்சல் பண்ணுங்க, நீங்கள் ஆன் பண்ணி நீங்கள் கேட்டிருக்கணும்.
நீங்கள் இவங்க வேண்டான்னு சொல்லி பில்லு போட்டு அனுப்பலாம், அனுப்பலை. சரி, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அதிக அதிகப்படியான தலைவலி திமுக அரசாங்கத்துக்கு யாருன்னா நமது ஆ திரு இங்கே கவர்னராக இருக்கின்ற தேவையில்லாமல் ஒரு முந்நூறு ஏக்கரில் உட்காந்துட்டு இருக்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் ரவி, சாரி அது ஆர்என் ரவி, ஆர்எஸ்எஸ் ரவி சொன்ன ஆர்என் ரவி அவர்கள்
முந்நூறு ஏக்கரில் congress வீட்லேருந்து உட்காந்துருந்தாரு. இல்லை இல்லை அதான் முன் முந்நூறு ஏ முந்நூறு ஏக்கரில் முந்நூறு ஏக்கரில் ஆர் என் ரவி மட்டும் உட்காரல சார். இதுக்கு முன்னால் வந்து அலெக்சாண்டர் இருந்தார், இருந்தாங்கல்ல,
எல்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் தமிழக மக்களுக்கு மசோதாக்களை உட உடனே நிறைவேற்றி அனுப்புனாங்க.
பாத்திமா பேபி. ம்
எத்தனை மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்காரு? முக்கியமான மசோதாக்கள், நீட் மசோதா என்னாச்சு? பதில் சொல்லுங்க மிஸ்டர் கார்த்திக், என்னாச்சு? ஆர் என் ரவி அவர்கள் என்ன செஞ்சார்? மொழி கொள்கையினுடைய இருங்க, மும்மொழி கொள்கையை எதிர்த்து போட்ட தீர்மானத்தை சட்டசபை அனுப்புனதை என்ன பண்ணார்?
அதுதான் சார் அதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட் போய் சார் சுப்ரீம் கோர்ட் போய் அதான் சார் அதுதான் சார் சுப்ரீம் கோர்ட் போய் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ்லாம் போணுச்சுல்ல, அப்புறம் என்ன?
என்ன சுப்ரீம் கோர்ட்? ஆ தெரியுது இல்லை உங்களுக்கு?
ஆ
ஏங்க, ஒரு கவர்னர் கையெழுத்தே போடாமல் சுப்ரீம் கோர்ட் வரலும் போராட வேண்டியிருக்கு.
இதுதான் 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 நான் ஆட்டுக்கு அதுதான் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லைன்னு சொன்னார் அண்ணா.
நீங்கள் இதில் வேற வக்காலத்து வாங்குறீங்க அவருக்கு.
இந்த congress பீரியடில் அப்பயே கலைச்சிருக்கலாம். நீங்கள் உங்கள் தேவைக்காக உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களோட உட்கார வச்சுட்டு இன்றைக்கி சிக்கல் வந்து முடியுது பாருங்கள்.
சி கலைப்பது என்பது இது வந்து constitution. See constitution of India வந்து இதை செஞ்சது டாக்டர் அம்பேத்கர் வந்து கவர்னரை ஒரு செக் பாயிண்ட்டாக வச்சுருக்கார். எதுக்குன்னா மூணு விஷயங்களுக்கு அது பேலன்சிங்காக இருக்கணும் அப்படின்னு தான் வச்சுருக்காரு. சரி, மூணு விஷயம், இது லெஜிஸ்லேஷன், ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ். இந்த மூணுமே அவர்களுடைய பவர்ஸும் லைன்ஸும் ப்ராப்பராக ட்ரான் பண்ணி செக்கிங் பேலன்ஸுக்காக தான் கவர்னர். கவர்னர் யார்? தமிழகத்தில் ஏதாவது மசோதாக்கள் வந்தால் அந்த மசோதாக்களை உடனே அதை பார்த்து ரெகுலேட் பண்ணி ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்வது தான் கவர்னருடைய ரோல். இது கான்ஸ்டியூஷனில் அன்னைக்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து வடிவமைச்சிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவர்களுடைய டியூட்டிஸ் அண்டு ரைட்ஸை க்ளீனாக செய்யணும். ஏற்கனவே வகுத்துருக்காங்க, இதை தான் நீங்கள் செய்யணும்னு. இவர் அதை செய்யலை. அது இவர் செய்யாமல் இருக்கிறதுக்காக அந்த சட்டங்களே தப்பு செல்லாதுன்னு நம்ம சொல்லவே கிடையாது.
கண்டிப்பாக மிக்க நன்றி. தமிழக அரசியல் சூழல் மற்றும் தேசிய அரசியல் பற்றி விவாதத்திற்கு மிக்க நன்றி.
ஆமாங்க, நீங்கள் இடி, சிபிஐ, ஐடி அந்த கூட்டணிக்கும் வரப்போகின்ற ஜனநாயக கூட்டணிக்கும் நீங்கள் இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலில் congress கட்சி ஆதரவு பெற்ற கட்சி தான் தமிழகத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று நான் ஆணித்தரமாக தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய ஆதரவு கட்சி தான் இங்கே ஆட்சிக்கு வரும் என்று கூறிக்கொண்டு நீங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதில் நல்ல பதிலை சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.